JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம் : அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி, உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். இதனுடைய விளக்கம் என்னவெனில், எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதியுடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். சிந்தனைக்கு: மனுஷருடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக கிரியை செய்கிற வல்லமையுள்ள உம்மை இறுக பிடித்து கொண்டு, எங்கள் வேண்டுதல்களையும் மன விருப்பங்களையும் உம் பாதத்தில் வைத்து, உம் சித்தம் நிறைவேற காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.